இப்படி கொரோனாவினால் மரணித்த பிரேதங்களை எடுக்க சொந்த பந்தமும் ரத்த பந்தமும் யோசித்துக் கொண்டிருந்த நேரத்தில் மக்கள் பணிக்காக அர்ப்பணித்த இஸ்லாமியர்கள் கொரோனாவில் இறந்த பிரேதங்களை பெற்று அடக்கம் செய்தார்கள் அப்படிப்பட்ட சேவை அந்த சேவையை கொச்சைப்படுத்துவதற்கு சங் பரிவாரத்தினர் பயன்படுத்திய ஆயுதம் என்ன தெரியுமா இது கொரோனா ஜிஹா கொரோனாவை பரப்புவது முஸ்லீம்களுடைய நோக்கம் ஒரு வெறுப்பை உமைந்த சங்கீ

மற்ற காவல்துறை அன்பர்கள் உளவுத்துறை அன்பர்கள் குறித்துக் கொள்ளுங்கள் நாங்கள் உங்களுக்கு எதிரானவர்கள் அல்ல உங்களை நாங்கள் காயப்படுத்துவதற்காக இங்கு கூறவில்லை உங்களை இந்த ராஜேந்திரன் போன்ற கலைகள் காவி பெருசாளிகள் அவமானப்படுத்திவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இங்கே நாங்கள் கூடியிருக்கிறோம்

ే కావేక మన అంది சாபட்ட நாட்டிலே மதவை பிரித்த அதிகாரியா அனுமதியோ அனுமதியோ மத விருப்பை அனுமதியோ வெக்க கேடு வெக்க கேடு காவல்துறைக்கே வெக்க கேடு இவரை போன்ற அதிகாரிகள் காவல்துறைக்கு வெக்க கேடு காவல்துறை உங்கள் میں سنوں قائل ترے سب سنوں طالب ترے اے اے سنوں اسلام یی ویلے اے سنوں عیسائی اے بچے بڑھتی پیشوا وا بچے بڑھتی پیشوا وا ہسپنچی سسپنچی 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 اسلام میں میری بڑی پر امید ہوں اے میری اے اسلام میں میری بڑی پر امید ہوں اسلام میں میری بڑی پر امید ہوں راجہ ریڈی سسپنچی راجہ ریڈی سسپنچی اس میں سے அலைக்கும் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே பெரியோர்களே தாய்மார்களே வணிக அன்பர்களே இங்கு இந்த ஆர்ப்பாட்டம் எதற்காக என்பதை இங்கு வாசிக்கப்பட்ட கண்டன கோஷத்திலிருந்து நீங்கள் அறிந்திருப்பீர்கள் தமிழ்நாடு தௌஹீது ஜமாத் மக்கள் நல சேவைகளை சமூக பணிகளை பன்னேடுங்காலமாக மக்களிடத்தில் செய்து வருகின்ற ஒரு அமைப்பு இந்த அமைப்பினுடைய நற்காரியங்களில் சமூக பணிகளில் இரத்த சேவையும் ஒன்றாக இருக்கிறது இந்த இரத்த சேவையை மிக வீரியமாக ஒவ்வொரு மாவட்டங்களிலேயும் ஒவ்வொரு ஊர்களிலேயும் முஸ்லிம் சமூகம் செய்து வருகிறது அதில் தௌஹீத் ஜமாத் மிக பெரும்பான்மையாக தன்னுடைய உதிரத்தை மக்களுக்கு கொடுத்து உதவி கொண்டிருக்கிறார் இந்த இரத்ததான சேவையினுடைய ஒரு அம்சமாக நாளைய தினம் இரத்ததான நிகழ்ச்சி நடத்த திட்டமிட்டு கரும்பக்குடி காவல் ஆய்வாளர் ராஜேந்திரனை சிறப்பு அழைப்பாளராக சீஃப் கெஸ்டாக அழைப்பதற்கு கிளை நிர்வாகிகள் அவரை அணுகிய பொழுது இந்த நிகழ்ச்சிக்கு நான் வருகிறேன் அல்லது வரவில்லை என்று சொல்வதற்கு பதிலாக மக்கள் சேவையாற்றுகின்ற உதிரம் கொடுத்து உயிரை காக்கின்ற இந்த ரத்ததான சேவையை கொச்சைப்படுத்தும் விதமாகவும் முஸ்லிம்களின் மீது வெறுப்பை உமிழும் விதமாகவும் இரத்த தானம் செய்கிறீர்களா என்று மிக பெரிய ஒரு விஷ கருத்தை ராஜேந்திரன் என்பவர் பதிவு செய்திருக்கிறார் எவ்வளவு பெரிய விஷ கருத்து என்பதை பாருங்கள் இந்த இரத்த தானம் என்பதில் பல ஆண்டு காலமாக தமிழகத்தில் முதலிடத்தை வகித்து வருகிறார் ஒவ்வொரு சுதந்திர தினத்தன்றும் குடியரசு தினத்தன்றும் தன்னுடைய இரத்த தான நிகழ்ச்சிகளை ஒவ்வொரு ஊர்கள் தோறும் ஜமாத் நடத்துகிறது ஒவ்வொரு வருடமும் அதிக ரத்த தான சேவை செய்தவர்களுடைய பட்டியலில் முதலிடம் பிடிப்பது ஜமாத் தான் நாங்கள் சாதி மத பாகுபாடு பார்ப்பதில்லை யார் ரோசர தேவை இருந்தாலும் அவர்களுக்காக ஓடோடி சென்று எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் எந்த விதமான நன்றியையும் எதிர்பார்க்காமல் மக்கள் சேவை ஒரே அமைப்பாக ஜமாத் செயல்பட்டு வருகிறார் இந்த சேவை கட மிகப்பெரிய அளவிலே எழுச்சி பெற்று மக்களுடைய மரியாதையையும் மக்களுடைய இந்த ஜமாத்துக்கு சம்பாதித்து தந்திருக்கிறார் எந்த அளவுக்கு சாதாரணமாக ஒரு வருடத்துக்கு இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தின் மூலமாக மட்டும் கிட்டத்தட்ட குறைந்தது ஆயிரம் யூனிட்டுகள் வழங்கப்படுகிறது ஜமாத்தான் தமிழ்நாடு முழுவதும் வருடத்துக்கு எழுபதாயிரத்துக்கு நெருக்கமான யூனிட்டுகள் ரத்த தானமாக மக்களுக்கு வழங்கப்படுகிற இப்படிப்பட்ட தானம் மக்களிடத்திலே எடுத்து செய்து கொண்டிருக்கின்றோம் சமீபத்திலே அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பிலே தமிழ்நாட்டில் வருடத்துக்கு ரத்த தானமாக வழங்கப்படுகின்ற அளவு கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் யூனிட்டுகள் தமிழகத்தில் அனைத்து மக்களாலும் தானமாக ரத்தம் வழங்கப்படுகிறது என்பதை தெரிவித்திருந்தார் அதிலே பத்து சதவிகிதத்துக்கு நெருக்கமாக வருடத்துக்கு எழுபதாயிரம் யூனிட்டுகள் அளவுக்கு இந்த தௌஹீது ஜமாத் மட்டும் ரத்தத்தை தானமாக வழங்குகிறது அப்படிப்பட்ட சேவையை மக்கள் உயிர் காக்கின்ற தானத்தை கொச்சைப்படுத்துகின்ற விதமாக இழிவுபடுத்துகின்ற விதமாக சங் பரிவாரத்தின் சாயலாக ராஜேந்திரன் என்கின்ற காவி பயங்கரவாதி காவி பெருச்சாளி காவல்துறையினுடைய காக்கி சட்டைக்குள்ளே ஒதிந்திருக்கிற காவி பெருசாலி எச்சை பரப்பத்தான் செய்கிறீர்களா என்று கூச்சமும் விஷ கருத்தை தெரிவித்திருக்கிறார் இத்தகைய அபாண்டத்தை சுமத்தி இருக்கின்ற இந்த ராஜேந்திரன் என்ன சொல்ல வருகிறார் தெரியுமா சமீபத்தில் ஜமாத்துக்கு தான சேவையை பாராட்டி புதுக்கோட்டை மாவட்டத்தில் அதிகமான இரத்த தான சேவையை செய்ததை பாராட்டி மா சுப்பிரமணியன் அவர்களால் கௌரவிக்கப்பட்டு வழங்கப்பட்ட அவார்டு விருது இது அதே போல புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் திருமதி அருணா அவர்களால் வழங்கப்பட்ட விருது சான்றிதழ்கள் வழங்கப்பட்டிருக்கிறது ஒவ்வொரு ஆண்டும் இது போன்ற விருதுகளை வாங்கி குவித்துக் கொண்டிருக்கிறது ராஜேந்திரன் என்ன தெரியுமா அமைச்சர் மா விருதும் திருமதி அருணா வழங்கிய விருதும் மாவட்ட ஆட்சியர் வழங்கிய விருதும் எய்ச்சை பரப்பியதற்காகத்தான் இந்த விருது வழங்கப்பட்டதா எப்பேற்பட்ட பேச்சு அரசாங்கத்துக்கும் அமைச்சருக்கும் திருமதி அருணா அவர்கள் மாவட்ட ஆட்சியருக்கும் எதிராக அவர்கள் அவர்கள் இந்த விருது சான்றாக இருக்கிற பரப்பத்தான் என்றால் அரசாங்கம் கௌரவித்ததா நாங்கள் மதம் பார்ப்பதில்லை ஜாதி பார்ப்பதில்லை யாரு என்ன என்று பார்ப்பதில்லை ரத்தம் தேவைப்படுகிறதா அவர்களுக்கு உடனே உதவுவோம் இதே ராஜேந்திரன் ரத்தம் தேவைப்பட்டு குத்து உயிரும் குலை உயிருமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு ரத்தம் தேவை என்று தௌஹீது ஜமாத்தை தொடர்பு கொண்டால் அவருக்கும் ரத்தம் கொடுக்கும் ஒரே அமைப்பு தௌஹீது ஜமாத் உங்கள் குடும்பத்திற்கு ரத்தம் தேவையா தௌஹீது ஜமாத்தை அணுகுங்கள் அப்படி ரத்த தானத்தை எந்தவித வெறுப்பு விருப்பமின்றி பாராட்டை எதிர்பார்க்காமல் நன்றி எதிர்பார்க்காமல் செய்து கொண்டு ஒவ்வொரு வருடமும் முதலிடத்தை பிடித்திருக்கின்றோம் முஸ்லிம்கள் அதிலே ரத்த தானம் செய்வதிலே தமிழகத்தில் முதலிடம் என்றால் அந்த முஸ்லிம் சமுதாயத்திலே ஜமாத் என்கின்ற அமைப்பு முதலிடம் அத்தகைய சேவையை கொச்சைப்படுத்துகின்ற விதமாக காக்கிச்சத்தைக்குள்ளே இருக்கின்ற இந்த காவி பெருச்சாளியான ராஜேந்திரன் கொச்சைப்படுத்தி பேசுகிறார் என்றால் இந்த சிந்தனை எங்கிருந்து உருவானது தெரியுமா இது சண் சிந்தனை சண் பரிவாரங்கள் சங்கிகள் மக்களுக்காக நாட்டுக்காக உழைக்க மாட்டார்கள் அர்ப்பணிக்க மாட்டார்கள் பாடுபட மாட்டார்கள் சுதந்திரத்துக்காக துரும்பையும் நகர்த்தாதவர்கள் தானே அவர்கள் அத்தகைய முஸ்லிம்கள் இரத்தத்தை குடிப்பவர்கள் என்றெல்லாம் அவதூறு கொண்டிருப்பார்கள் இதே கிருஷ்ணராஜ் பட்டினத்தை வெள்ளத்தால் மக்கள் பாதிக்கப்பட்ட பொழுது இறங்கி சேவையாற்றியது மழை வெள்ளம் என்றால் களத்தில் இறங்குவோம் ரத்தம் தேவை என்றால் களத்தில் இறங்கி ரத்தத்தை கொடுப்போம் எந்த ஒரு சேவையாக இருந்தாலும் பணிக்காக எங்கள் இறைவனின் கூலியை எதிர்பார்த்து வழிகாட்டலே களத்தில் துரும்பையும் இந்த சமூகத்துக்காக அசைக்காதவர்கள் ரத்தம் எடுக்கின்ற பொழுது குத்தப்படுகின்ற ஊசியின் வழியை மக்களுக்காக தாய்க்க தயாரில்லாத இந்த சங்கி குற்றம் நாம இது நாள் தீவிரவாதிகள் உயிரை எடுப்பவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தோம் ஆனால் உயிர் கொடுத்து உதவி கொண்டிருக்கிறார்களே என்பதை பொறுக்க முடியாத விருப்பில் என்னென்ன அவதூறு சொல்வார்கள் தெரியுமா கொரோனா காலம் கொரோனா காலத்துல சொந்த வந்தமே இறந்தவர்களுடைய பிரேதத்தை எடுக்க யோசித்துக் கொண்டிருந்தது கூட பிறந்த அண்ணன் பெத்த புள்ள தாண்ட தன்னுடைய பெற்றோர் இப்படி கொரோனாவினால் மரணித்த பிரேதங்களை எடுக்க சொந்த மந்தமும் ரத்த பணிக்காக அர்ப்பணித்த இஸ்லாமியர்கள் இறந்த பிரேதங்களை அப்படிப்பட்ட சேவை ஆற்றிய போது அந்த சேவையை கொச்சைப்படுத்துவதற்கு சங் பரிவாரத்தினர் பயன்படுத்திய ஆயுதம் என்ன தெரியுமா இது கொரோனா ஜிஹா கொரோனாவை பரப்புவது முஸ்லிம்களுடைய நோக்கம் கொரோனாவை பரப்புகின்ற ஜிஹாதை செய்கிறார்கள் என்று ஒரு வெறுப்பை உமைந்த சங்கி கூட்டத்தினுடைய சாயலாக அந்த காவியினுடைய அச்சலம் பிரசகாத வார்த்தையாகத்தான் ரத்த தானம் செய்வதே எய்ச்சை பரப்பை என்று இந்த ராஜேந்திரன் சொல்லியிருக்கிறார் காவல்துறை என்பது எதற்காக மக்கள் சேவையாற்றுவதற்காக எங்களுடைய வரி பணத்தில் சம்பாதிப்பவர்கள் நீங்கள் எங்களுடைய வரிப்பணத்தை ஊதியமாக பெறுபவர்கள் நீங்கள் மக்களுக்காக சேவையாற்றுவதற்காகத்தான் காவல்துறை அந்த காவல்துறை மீது எங்களுக்கு மதிப்பு இருக்கிறது மரியாதை இருக்கிறது எங்களுடைய நிகழ்ச்சிகளில் எந்த நிகழ்ச்சியையும் காவல்துறைக்கு எந்த விதமான பிரச்சனையும் நாங்கள் கொடுத்தது கிடையாது மற்ற காவல்துறை அன்பர்கள் உளவுத்துறை அன்பர்கள் குறித்துக் கொள்ளுங்கள் நாங்கள் உங்களுக்கு எதிரானவர்கள் அல்ல உங்களை நாங்கள் காயப்படுத்துவதற்காக இங்கு கூடவில்லை உங்களை இந்த ராஜேந்திரன் போன்ற கலைகள் காவல் பெருசாலிகள் அவமானப்படுத்திவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இங்கே நாங்கள் கூடியிருக்கிறோம் உங்களை போன்ற சில நல்ல அதிகாரிகள் இருக்கிறார்கள் அவர்களை பத்தி எங்களுக்கு பிரச்சனை இல்லை ஆனால் சிறுபான்மையின மக்கள் எப்படி வருடத்தில் ஒரு புகார் தெரிவிப்பார்கள் எப்படி இவருடத்திலே வந்து தங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வை எதிர்பார்ப்பார்கள் இவரை பற்றிய செய்திகள் தெரியாதா எங்கெங்கெல்லாம் இருந்தார் என்ன நடந்தது தஞ்சை மாவட்டத்திலே எப்படி இருந்தார் எதற்காக வாங்கினார் இதெல்லாம் தெரியாதா இந்த புரியாதா ராஜேந்திரன் அவர்களே உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறோம் நீங்கள் அணிந்திருக்கின்ற தாக்கி சட்டை மட்டும் இல்லை என்றால் அந்த காக்கி தான் மக்கள் மரியாதை கொடுக்கிறார்கள் காக்கி சட்டை மட்டும் இல்லை என்றால் மக்கள் ஓட விட்டு விடுவார்கள் அதனால ஜாக்கிரதையாக உங்களுக்கு இந்த புரியணும் காவல்துறை அன்பர்கள் இதற்கு உடனடியாக தீர்வை எட்டுங்கள் முஸ்லிம்கள் கொந்தளிப்பில் இருக்கிறார்கள் ரத்த தானத்தை தங்களுடைய சேவையாக செய்து வருகின்ற மக்கள் இது போன்ற விஷக்கருத்தை ஒருபோதும் ஏற்காமல் கோபத்திலேயும் கொந்தளிப்பிலேயும் இந்த இஸ்லாமிய சமூகம் இருக்கிறது தமிழக அரசுக்கும் காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கும் நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை இந்த ராஜேந்திரனை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும் அல்லது சஸ்பெண்ட் செய்ய வேண்டும் மத வெறுப்பு பேச்சு பேசியதற்காக அவர் மீது சட்ட பிரிவு ஒன் பிப்டி த்ரீ பி பை ஏ பை இந்த பிரிவுகளின் கீழே அவர் மீது வழக்கு பதிய வேண்டும் அவரை சஸ்பென்ட் செய்ய வேண்டும் இதுதான் இந்த மக்களுடைய கோரிக்கை இந்த கோரிக்கைக்கு உடனடியாக நீங்கள் சரிசாய்க்க வேண்டும் தமிழக அரசு சரி சாய்க்க வேண்டும் சமத்துவ அரசு சமூக நீதி அரசு என்று முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரமாக தங்களுடைய கொள்கை முழக்கமாக கொண்டிருக்கிறீர்களே அந்த சமூக நீதியும் சமத்துவமும் உண்மை என்றால் முஸ்லிம்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரத்தை செய்த இந்த காவி பெருச்சாளியை களை எடுக்கும் விதமாக காவல்துறையில் அண்டியிருக்கிற இன்ன பிற காவி பயங்கரவாதிகளுக்கு பாடம் புகட்டும் விதமாக உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் இல்லை என்றால் இந்த நடவடிக்கையிலே நீங்கள் பாரபட்சம் காட்டுவீர்கள் என்றால் அலட்சியம் காட்டுவீர்கள் என்றால் இந்த போராட்டம் ஓயாது தொடர் போராட்டமாக மாறும் ஒவ்வொரு ஊர்களிலேயும் ஒவ்வொரு மாவட்டங்களிலேயும் மாவட்ட தலை தலைமை காவல் நிலையங்கள் முற்றுகையிடப்படும் அரசு இயந்திரங்கள் முடையும் தமிழக நேஸ்தம்பிக்கும் நாங்கள் மேடைக்காக பேசுபவர்கள் அல்ல என்பது உங்கள் உயர் அதிகாரிகளுக்கும் தமிழக அரசுக்கும் தெரியும் பதினைந்து லட்ச உறுப்பினர்களை கொண்ட இந்த ஜமாத் நினைத்தால் தமிழகத்தை ஸ்தம்பிக்க வைக்க முடியும் ஆனால் நாங்கள் உங்கள் மேல் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் சரியான நடவடிக்கை எடுப்பீர்கள் என்று நம்பியிருக்கிறோம் அந்த நடவடிக்கையை காலம் தாழ்த்தாமல் உடனடியாக இந்த ராஜேந்திரன் என்கின்ற காவி பெருச்சாலியை நீங்கள் சஸ்பெண்ட் செய்ய வேண்டும் என்பதை கோரிக்கையாக வைத்து உளவுத்துறை அன்பர்கள் பிற காவல்துறை சகோதரர்கள் குறித்து வைத்துக் கொண்டு இதை முறை முறையாக மேலிடத்துக்கு எத்துவிக்குமாறு சொல்லி எனது உரை நிறைவு செய்கின்றேன் அல்லாஹா அகரு